இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நாலு சொற்கள், பகுதி 7. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க நாலு சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து பு. புகுந்த வீடு, சந்திப்பு, குறிப்பு, பின்புறம். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து து. இப்பொழுது, எப்பொழுதும், கரித்துண்டு, துதித்தல். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நீ. மனநிலை, பிரதிநிதி, நிவேதம், நிதானம். நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மு. முன்னணி, முதல்வர், விடுமுறை, பிணிமுகம். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. ஒருவேளை, மயக்க மருந்து, சீர்திருத்தம், பேருந்து. ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லு. வல்லுனர், எலும்பு, நிலுவை, லுங்கி. ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. அச்சுறுத்தல், புற்றுநோய், சுற்றுச்சூழல், சுறுசுறுப்பு. எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கு. வாக்குறுதி, குற்றவாளி, நாட்குறிப்பு, குலுக்கல். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து சு. வாள்வீச்சு, சுக்கிரன், சுட்டுவிரல், அசுத்தம். 10வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லு. மகிழ்ந்து, அப்பொழுது, விழுப்புரம், ஏறு தழுவுதல். 11வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இர். பற்கள், ஏமாற்றம், பயிற்சி, பற்று. 12வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து வி. விளையாட்டு, பிரிவினை, கருவி, உதவி. 13வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ழ. வேட்பாளர், வளர்ச்சி, அடையாளம், போர்க்களம். 14வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இச். குளிர்ச்சி, அமைச்சர், பேச்சுத்திறன், கச்சேரி. 15வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இட். நாட்டுக்கோழி, மாவட்டம், நட்சத்திரம், விட்டம். 16வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லை. பாலைவனம், அலைபேசி, கலைக்கூடம், சிறைசாலை. 17வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து க. வெண்மேகம், இசைக்கருவி, சிறுகதை, கத்துக்குட்டி. 18வது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ரி. பரிவட்டம், பத்திரிகை, கெட்டிக்காரி, சௌகரியம். 19வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரை. வரையறை, குறைச்சல், உறைப்பூச்சி, தலைமுறை. 20வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சு. வாய்ப்பேச்சு, சுண்ணாம்பு, சுரங்கம், அச்சு. 21வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ட. படர்க்கை, சட்டம், தொடர்ந்து, திரைப்படம். 22வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லு. முதல் உதவி, இலுப்பை, சலுகை, அலுவலர். 23வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இம். மாம்பழம், விரதம், சிலம்பம், சிற்பம். 24வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லை. கலைச்சொல், சூழ்நிலை, தலைப்பு, பாலை. இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.